ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ஏஜ் ஆகிட்டே இருக்குது எனக்கும் அங்கிளுக்கும். எனக்கு 50க்கு மேலேயே ஆகிடுச்சு. இனிமேல் வந்து இட்லி தோசைலாம் சாப்பிடும்போது ஹெவியாக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. அதனால் கொஞ்சம் டயட் பண்ணலான்ட்டு ஆசையாக இருந்துச்சு. எனக்கு கால் வேறு ரொம்ப வலிக்குது. அதனால் வந்து காலையில் நைட்டு மட்டும் சிறுதானியம் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையாக இருக்குது. சிறுதானியம் பழங்கள்லாம் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கிள் என்ன சொல்லிட்டாங்க, நீ மட்டும் எதுக்கு சாப்பிட்ற, எனக்கும் அது மாதிரியே கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கிளுக்கும் எனக்கும் சேர்த்து இன்றைக்கி கேழ்வரகு புட்டு தான் செஞ்சேன். செஞ்சு அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். எப்பயுமே வந்து அவங்க தோசை இட்லி சாப்பிடுவாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு கேழ்வரகு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் சேர்த்தே நான் செஞ்சிட்டேன். ரெண்டு பேருக்கும் சேர்த்து செய்கிறதால ரெண்டு டிஃபன் செய்கிற வேலையும் எனக்கு மிச்சமாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கேழ்வரகு புட்டு செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுனாக்கா பால் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு ட்ரைனஸ் இருக்காது, சூப்பராக இருக்கும். அங்கிளுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்களும் எங்களை மாதிரி 50+ இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.